கிராம்புக்கும் தூக்கத்துக்கும் என்ன சம்பந்தம்? கிராம்பில் இத்தனை விஷயம் அடங்கி இருக்கா? சோதிச்சு பாருங்க, பக்கா ரிசல்ட். வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தப்படும் கிராம்பு மூலம் வீட்டின் வருமானத்தை அதிகரிக்க முடியும். கிராம்பு மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு சமையல் பொருள். சமையலுக்கு மட்டுமின்றி நமது சில மருத்துவ பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கிறது. குறிப்பாக பல் எனாமல் பிரச்சனைகளுக்கு கிராம்பு ஒரு சிறந்த அருமருந்து. கிராம்பு முக்கியமான விட்டமின்கள் மற்றும் மினரல்களின் அற்புதமான மூலமாக அமைகிறது. கிராம்பில் காணப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு எதிராக நமது உடலை பாதுகாக்கிறது. அது மட்டுமின்றி கிராம்புகளில் அழற்சி எதிர்ப்பு மற்றும் நுண்ணுயிர்கள் எதிர்ப்பு பண்புகளும் காணப்படுகிறது. இதே போன்று வாஸ்து சாஸ்திரங்கள் படியும் கிராம்பு சில பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லது. எதிர்மறை மற்றும் நேர்மறை ஆற்றலின் விளைவுகள் நம் வாழ்வில் உள்ளன. இருப்பினும் அதிகப்படியான எதிர்மறை ஆற்றல் அழிவை குறிக்கிறது. வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை நீக்க கிராம்புகளை கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். வாஸ்துப்படி இரண்டு கிராம்புகளை மட்டும் தலையணைக்கு அடியில் வைத்திருந்தால் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. தடைகள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில் ஏற்ற வழி கிடைக்கும் எனவும் கூறப்படுகிறது. இரவில் கெட்ட கனவுகள் வருகிறதா? அதற்கும் கிராம்பு சிறந்த தீர்வாகும். கிராம்புகளை தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கினால் நல்ல பலன் கிடைக்கும். கனவு வராது, நல்ல தூக்கம் வரும் எனவும் நம்பப்படுகிறது. மன அழுத்தம் காரணமாக தூங்க முடியாமல் தவித்தாலும் கிராம்பை தலையணைக்கு அடியில் வைத்து நல்ல பலனை பெறலாம். கிராம்பு கொண்டு செய்யப்படும் உணவுப் பொருட்களை அடிக்கடி சாப்பிட்டால் நம்முடைய பல் ஈறு பிரச்சனைகள், தலைவலி, வயிறு தொடர்பான பிரச்சனைகள், ஆஸ்துமா, சிறுநீரக கோளாறுகள் போன்றவையும் நீங்கும். கிராம்பு சேர்க்கப்பட்ட நீரை அடிக்கடி பருகி வர உடல் சுத்தமடையவும் உடலை மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளவும் உதவும். இந்த கிராம்பை எப்போதும் பணம் இருக்கும் இடங்களில் எல்லாம் போட்டு வையுங்கள். இதன் வாசம் வீச வீச உங்களுடைய எண்ண அதிர்வலைக்குள் மாற்றங்கள் நிகழும். நீங்கள் வேலை செய்யும் இடங்களில் கிராம்பை ஒரு கிண்ணத்தில் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். மனம் சோர்வுறும் போது எல்லாம் கிராம்பை எடுத்து முகர்ந்து பாருங்கள், மனம் தெளிவு பெறும். மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமை பூஜைகளில் கிராம்பு மாலை சாற்றி வழிபட்டு வந்தால் சகல நன்மைகளும் உண்டாகும் என்று குறிப்புகள் உள்ளன. கிராம்பை பூ கட்டுவது போன்று மாலையாக கோர்த்து கொள்ள வேண்டும். நூற்றி எட்டு கிராம்புகளை கொண்டு கட்டப்பட்ட மாலையை வெள்ளிக்கிழமையில் நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமிக்கு போட்டு தூபம் காண்பிக்க குடும்பத்தில் இருக்கும் வறுமையெல்லாம் நீங்கி செல்வங்கள் குறிக்கும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது.